செங்கோட்டையன் வைத்த செக்மேட், எடப்பாடி போட்ட என்கார்டு, பாஜகவின் பாட்சா பலிக்குமா? அதிமுக மூத்த தலைவரான செங்கோட்டையனுக்கும் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கும் 6 மாசமா அஷ்டமசனி என்றுதான் சொல்லணும். ஒருவர் மீது மற்றொருவர் குற்றம் சொல்ல இருவருமே காரணத்தை தேடிட்டு தான் இருக்காங்க. தேடிக்கொண்டிருந்த செங்கோட்டையனுக்கு அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நிறைவேற்றியதற்காக எடப்பாடி பழனிசாமிக்கு அன்னூர்ல நடந்த பாராட்டு விழாவில் காரணம் கிடைச்சிச்சு. இந்த விழாவில் எம்ஜிஆர் ஜெயலலிதா படங்கள் இல்லாததுனால கலந்து கொள்ளவில்லை என்று செங்கோட்டையன் கூற, அதிமுக தொண்டர்களோ செங்கோட்டையன் சொல்லுவது சரிதானே என பேச தொடங்கிய போது கட்சிக்குள்ள செங்கோட்டையன் மீண்டும் விஸ்வரூபம் எடுத்தார். அடுத்தடுத்து மேடைகளில் பேசும்போது உள்ளுக்குள் ஒன்று வச்சுட்டு உதட்டளவுல வேறு பேசியது யாருக்கு புரிந்ததோ இல்லையோ, எடப்பாடி பழனிசாமிக்கு புரிஞ்சிருக்கு. அதுவரை ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு பேசி வந்த எடப்பாடி பழனிசாமி அடுத்த சில நாட்கள்ல பாஜகவோடு கூட்டணி வைச்சதும் செங்கோட்டையன் அமைதியானதை கண்ட தொண்டர்கள் செங்கோட்டையனை பாஜக இயக்குவதாக பேச தொடங்கினாங்க. கூட்டணி ஆட்சி என பாஜகவினர் பகிரங்கமாக பேசவே கூட்டணி வச்ச போது அமைதியாகவே இருந்த எடப்பாடி பொங்கி எழுந்து அதிமுக தனித்து ஆட்சி அமைக்கும்னு தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டங்கள்ல ஓப்பனாக பதிலடி கொடுத்தாரு. இது பாஜக தலைமைக்கு அதிர்ச்சியை அளிக்கவே தேர்தல் நேரத்துல கூட்டணியில இருந்து அதிமுக விலகிடலான்னு தோன்றியதும் மீண்டும் செங்கோட்டையன் என்ற ஆயுதத்தை கையில எடுத்துச்சு. கடந்த முறை கூட்டணியை வலியுறுத்தி பேசிய செங்கோட்டையன் இந்த முறை பிரிந்து சென்றவர்களை சேர்த்தால்தான் வெற்றி பெற முடியும்னு கூறியவர் அதற்கு எம்ஜிஆர் கால உதாரணங்களை அடுக்க தொடங்கியிருக்காரு. பிரிந்து சென்றவங்கள யார் யாரை சேர்ப்பதுங்கிறத பொதுச் செயலாளரே முடிவு செய்யலாம்னு கூறிய போது இவர் யாருக்காக பேசுறாருங்கிற சந்தேகம் கட்சியினரிடையே எழுந்துச்சு. அடுத்து பொதுச் செயலாளருக்கு 10 நாட்கள் கெடு விதித்த போது டிடிவி தினகரன், சசிகலா, ஓபிஎஸ் மட்டுமல்லாது தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் உட்பட பலரும் வரவேற்ற போது அவரை இயக்குவது யார் என வெளிப்படையாச்சு. பொதுச் செயலாளருக்கு வைக்கப்பட்ட கெடு 24 மணி நேரத்தை கடப்பதற்குள்ள செங்கோட்டையன் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் 8 பேரின் கட்சி பதவிகளை மட்டும் பறித்தார் எடப்பாடி பழனிசாமி. இதனால அதிர்ச்சி அடைந்த செங்கோட்டையன் அவரது வீட்டில் நடந்த செய்தியாளர் சந்திப்புல விளக்கம் கேட்காமல் பதவிகளை பறித்தது ஜனநாயகம் இல்லை அப்படின்னு சொன்னாரு. பதவியை பறித்த எடப்பாடிக்கு கட்சியில இருந்தே நீக்க வெகு நேரமாகாதுங்கிற நிலையில அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் இருந்தே ஒருவரை நீக்குவதாக இருந்தா பெயரளவிற்கு விளக்கம் கேட்கப்படுவதும் கட்சி பதவியை பறிக்க விளக்கம் கேட்க தேவையில்லைங்கிற அடிப்படையில வெரி கிளவராக வேலை பார்த்துள்ளார் எடப்பாடி.
பதவி பறிக்கப்பட்ட சிறிது நேரத்திலேயே OPS ஆதரவாளர்கள் புகழேந்தி உள்ளிட்டோர் செங்கோட்டையனை சந்தித்து உசுப்பேற்றிய போது OPSக்கு நேர்ந்ததை போன்று செங்கோட்டையனுக்கும் நடந்து விடுமோ என அவரது ஆதரவாளர்கள் நினைச்சிட்டாங்க. ஒருவேளை கட்சியில இருந்து நீக்கப்பட்டா அடுத்த கட்ட நகர்வு குறித்து பாஜக தலைமையிடம் ஆலோசனை நடத்த சென்றதாக கூறப்பட்டாலும் உடனடியாக கட்சியில இருந்து செங்கோட்டையனை எடப்பாடி பழனிசாமி நீக்க மாட்டார் என்பதே உண்மை. கட்சியினரிடையே செங்கோட்டையனுக்கு உள்ள செல்வாக்கை அவரே குறைத்துக் கொள்ளும் வரை எடப்பாடி எட்டி நின்றே வேடிக்கை பார்ப்பார். அதே நேரத்தில் செங்கோட்டையனுக்கு ஆதரவா 2000க்கும் மேற்பட்டோர் கட்சி பொறுப்புகளில் இருந்து ராஜினாமா செய்து வரும் நிலையில செங்கோட்டையனின் தீவிர ஆதரவாளரான பவானிசாகர் சட்டமன்ற உறுப்பினர் பன்னாரி, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் காளியப்பன் உள்ளிட்டோர் செங்கோட்டையனின் செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொள்ளவில்லை என்பதோடு சட்டமன்ற உறுப்பினர் பன்னாரி உள்ளிட்டோர் புதியதாக நியமிக்கப்பட்ட மாவட்ட செயலாளர் AK செல்வராஜை சந்தித்து எடப்பாடி ஆதரவாளர் தான் என்று கூறி வந்துள்ளார். ஒருபுறம் செங்கோட்டையன் தரப்பு கூடாரம் காலியானாலும் மற்றொரு புறம் பலரும் புதிய மாவட்ட செயலாளரை சந்தித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. சசிகலா, OPS, TTV Dinakaran, Edappadi Palaniswami தற்போது செங்கோட்டையன் வரை அனைவரும் கட்சி அளவில் பிரிந்து இருந்தாலும் பாஜகவுடன் கூட்டணிங்கிற கொள்கை அளவுல ஒற்றுமையாக இருப்பதையும் மறக்க முடியாது. அதே நேரத்தில் தமிழகத்தில் காலூன்ற மற்ற மாநிலங்களில் பயன்படுத்திய பிரித்தாளும் கொள்கை என்ற ஆயுதத்தை பாஜக கையில் எடுத்துள்ளதையும் மறைக்க முடியாது.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மாபெரும் வெற்றியை அடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு தொண்டருடைய உணர்வுகள், மக்களுடைய எதிர்பார்ப்பை பிரதிபலிக்கின்ற வகையில் நேற்றைய தினம் அந்த விளக்கத்தை நான் வெளிப்படையாக அதை நான் தெரிவித்தேன். அதற்கு இன்று கழகத்திலிருந்து கட்சியினுடைய பொறுப்புகளை விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். பொதுவாக ஜனநாயகம் என்பது ஒரு கட்சியில் ஒரு விளக்கம் கேட்டிருக்க வேண்டும். அந்த விளக்கம் கேட்காமலேயே இன்று ஜனநாயகத்தை நாங்கள் காக்கிறோம், சுயமரியாதையோடு யார் வேண்டுமானாலும் எந்த கருத்துக்களை சொல்வதற்கு எங்கள் இயக்கத்திலே தடையில்லை என்று பல மேடையிலே பேசியிருக்கிறார்கள். ஆகவே இதற்கெல்லாம் காலம்தான் பதில் சொல்லும்.
அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன சார்? உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை?
என்னுடைய பணி இதை நோக்கித்தான் தொடரும்.
சார், பணி ஒரு நோக்கி தொடரும் அப்படின்னா எல்லாரையும் ஒருங்கிணைக்கிற பணிங்களா சார்? அல்லது
இந்த பணி நேற்றைய தினம் நான் எடுத்துச் சொன்னதைப் போல இந்த பணி எடுத்து சொன்ன கருத்தின் அடிப்படையில் தொடரும்.
சார், நேற்று நீங்க சொல்லும் பொழுது ஆதரவாளர்கள் நிறைய இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. மூத்த அமைச்சர்கள் எல்லாரும் ஒன்றாக தான் சேர்ந்து செயல்படுறோம் அப்படின்னீங்க. இது வரைக்கும் யாருமே உங்களை வந்து நேரில் சந்திச்சு ஆதரவு தெரிவிச்ச மாதிரி தெரியலீங்களா சார்?
சில பேர் நினைத்து தொலைபேசியிலே பேசியிருக்கிறார்கள், அதுதான் சொல்ல முடியுமே தவிர இதெல்லாம் காலத்தின் போக போக காலத்தில்தான் தெரியும்.
சார், 6 பேர் கொண்ட குழு நாங்க எங்களை சந்திக்கல, அது பச்சை பொய் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு சார்.
அதற்கு நான் விளக்கத்தை இன்றல்ல, இந்திய தமிழ் ஹிண்டிலே நான் பல்வேறு விளக்கங்களை நான் தந்திருக்கிறேன். பல்வேறு கருத்துக்களை சொல்கிற போது நாங்கள் சந்தித்தது, பரிமாறியது, பொதுச் செயலாளரிடத்திலே யார் வேண்டுமானாலும் பரிமாறிக்கொள்ளலாம் என்பதை அன்றைக்கே தெளிவுபடுத்தியிருக்கிறேன். ஏறத்தாழ 8 மாதத்திற்கு முன்னால்.
சார், உங்களை சந்திக்க வர்றவங்க இப்போ உங்க நீக்கினதை பத்தி கேட்கிற போது தொண்டர்கள் புரட்சி தொடங்கிருச்சு அப்படின்னு சொல்றாங்க சார். அது எந்த மாதிரி நீங்க பாக்குறீங்க சார்? நீக்கினதை தவிர தொண்டர்களுடைய புரட்சி தொடங்கிருச்சுன்னு அந்த வார்த்தையில அழுத்தம் திருத்தமா சொல்றாங்களே சார்.
ஒவ்வொருவருடைய கருத்தும் ஒவ்வொரு பத்திரிகையின் மூலமாக நீங்கள் பிரதிபலிக்கலாம்.
சார், இப்ப நீங்க நேற்று அந்த காலக்கெடு விதிச்சிருந்தீங்க, அது தொடர்ச்சியா இப்ப நீ கட்சி பொறுப்புகள்ல இருந்து நீக்கப்பட்டிருக்கீங்க.
சார், இணைக்கிற பத்தி செயற்குழு பொதுக்குழுல பேசியிருக்கீங்களா சார்?
இது உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா? ஏன்னா நீங்க மூத்த அரசியல் இருக்கீங்க, இதெல்லாம் எதிர்பார்த்தது தானா?
நான் எதிர்பார்க்கவில்லை,
சார், இதுக்கு பின்னால யார் இருப்பாங்க? உங்க பொதுச்செயலாளர் மட்டுமா இல்ல வேற யாராவது காரணமா இருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்களா சார்?
அதை இப்போது சொல்வதற்கில்லை.
சார், இணைப்பு பத்தி பொதுக்குழு செயற்குழு பேசியிருக்கீங்களா சார்?
எது
இப்ப கட்சியில எல்லாத்தையும் இணைச்சு கொண்டு
பொதுக்குழு எப்போது கூடியது இப்போ பேசுறதுக்கு?
சார், இணைப்பவர்கள் வந்து பொதுச் செயலாளர் முடிவு செய்யலாம்னு சொல்லியிருக்கீங்க.
இல்லை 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 அவர் கேட்ட கேள்வி பொதுக்குழுவிலே சொன்னீங்கன்னா பொதுக்குழு கூட்டினால் மட்டும்தான் சொல்ல முடியும்.
சார், கெடு கொடுத்தது இன்னையோட முடிஞ்சிடுச்சு. நாளையிலேருந்து வந்து
எங்க முடியுது? இல்லைப்பா, எங்க முடியுது? நீ என்ன புதுசாக கேட்குறியப்பா?
சார், எத்தனாம் தேதியோட முடியுது சார் காலக்கெடு?
லோக்கல் சேனல் இப்போ இப்படி கேட்டால் இப்படி இரு, நான் கொடுத்து தெளிவாக கொடுத்துருக்கேன்.
இல்ல, நீங்க கொடுத்த கெடு.
10 நாட்களுக்குள் இருப்பா நீ, 10 நாட்களுக்குள் இந்த பணியை துவங்க வேண்டும்.
மறுசாமி
ஒரு மாதம் ஆனாலும் பரவாயில்லை, பேசி தீர்க்க வேண்டும் தான் சொல்லியிருக்கிறேன். நீ பாட்டுக்கு நீ நாளை காத்தாலே கெடு முடிஞ்சு வச்சணும். ஏப்பா பாதி கேட்டு சொல்றீங்க?
சார், முன்னாள் அமைச்சர் செம்மலை தலைமைக்கு வந்து கெடு விதிக்கிறது அழகல்ல அப்படின்னு சொல்லி.
இல்லை இல்லை, அவர் வந்து அவரோட இருக்கிற, அதனால கெடு இருக்கலாம். அவர் தர்மயுத்தத்துக்கு போயிட்டு வந்திருக்காரு, அதனால அப்படிதான் சொல்லுவார்.
சார், டிடிவி தினம்
அவரே எப்போதும் இவரை ஒட்டிட்டாரு, அதனால அவர் அந்த கருத்து சொல்றது மாறுபட்ட கருத்து இல்லை. அதற்கு முன்னாலே
2026
இல்லை இல்லை இல்லை, யார் தான் அந்த கருத்தை வெளிப்படுத்துவது?
சார் இப்போ
அதுதான் உங்களுடைய கேள்வி. தொண்டர்கள் எல்லோரும் நினைக்கிறார்கள், பொதுமக்களும் இந்த ஆட்சி வெற்றி பெற வேண்டும், ஆட்சி கட்டளை அமர வேண்டும் நினைக்கிறார்கள். அவர்களும் வேண்டுகோள் வைக்கிறார்கள். காலிலே வேணாலும் விழுந்து இயக்கத்தில் எங்களை சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று காஞ்சிபுரத்திலே பேசியிருக்கிறார்கள். அதற்கு மேலே அதற்கு எந்த நடவடிக்கையும் இல்லை என்கிற போது ஒரு விளக்கத்தை என் போன்ற புரட்சி தலைவரால் இந்த இயக்கத்திலே துவங்கி என் போன்றவர்கள் அந்த கருத்துக்களை வெளிப்படுத்துவது இந்த இயக்கத்திற்கு நலம் என்ற முறையிலே தான் அந்த கருத்துக்களை வெளியிட்டேன்.
சார், இதை நீக்கிறதுனால, உங்களை நீக்கிறதுனால இது கட்சிக்கு பாதிப்பு எப்படிங்க சார்? அதிமுக
அது நீங்கள் போக போக காலம்தான் பதில் சொல்லணும்னு சொல்லியிருக்கீங்க.
இப்ப தொண்டர்களினுடைய விருப்பத்தை நீங்க சொல்றதா நீங்க சொல்லிடுறீங்க. இப்போ கட்சி தலைமை நடவடிக்கை எடுத்திருக்கு. அப்ப அந்த கட்சி தலைமை வந்து தொண்டர்களின் விருப்பத்துக்கு எதிராக செயல்படுது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை உங்களை போன்ற இல்லைங்க, ஜென்ரலாக உங்களை போன்றீங்களா சும்மா ஆஃப்டர் the ரெக்கார்டை வச்சுங்க.
அவங்களுடைய
நீங்கள் எல்லாருமே காமனாக கேட்பீங்க, சொல்கிறாங்களா இல்லையா? நீங்களாம் ஒன்றும் சேருங்கப்பான்னு சொல்கிறாங்களா இல்லையா? நான் சொல்லியே இல்லை இல்லை ஒன்று சேர்ந்துட்டு வாங்க, நீங்கள் ஈஸியாக ஜெயிச்சிடலாம்னு சொல்கிறாங்களா இல்லையா?
இல்ல அதுதான் சார் இப்போ
அதான் நான் சொன்னேன்.
இல்ல அதுதான் சார், அதான் கேட்கிறப்போ தொண்டர்கள் கருத்தை தான் நீங்க பிரதிபலிக்கிறேன்னு சொல்லியிருந்தீங்க சார்.
ஆமாம் ஆமாம்,
உங்களுடைய தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லல, தொண்டர்கள் கருத்துன்னு சொல்றீங்க. அப்போ உங்களுடைய கருத்துங்கிறது தனிப்பட்ட கருத்துல தொண்டர்கள் கருத்து அப்படிங்கிற போது அந்த தொண்டர்கள் கருத்துக்கு பொதுச் செயலாளர் மதிப்பு கொடுக்காம அதை புறக்கணிக்கிறாராங்கிறதான் கேள்விங்க.
கட்சி தலைமை.
அது அவரிடத்து இல்லை இல்லை இல்லை, என் கருத்தை நான் வெளிப்படுத்தி இருக்கிறேன்.
செங்கோட்டையன் சாருடைய கருத்துக்கு இல்ல, தொண்டர்கள் கருத்தை புறக்கணிக்கிறாராங்கிறதான் கேள்விங்க.
நீங்கள் கேட்கின்ற கேள்விக்கு பொதுச் செயலாளர் தான் பதில் சொல்ல வேண்டும்.
சார், டிடிவி தினகரன், சசிகலா இவங்கெல்லாம் நேற்று நீங்க சொன்ன கருத்துக்கு வந்து வரவேற்பு கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும்போது அதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
அவர் மட்டுமல்ல, நயினார் நாகேந்திரன் கொடுத்திருக்காரு, எச் ராஜா கொடுத்திருக்காரு, பல்வேறு ஹேமலதா பிரேமலதா கொடுத்துருக்காங்க. இது எத்தனை பேர் கருத்துக்கள் சொல்லுங்க. நிறைய பேர் நேற்று விவாத மேடையில கூட சொல்லியிருக்காங்க. அவர் சொன்னது நியாயமான கருத்துன்னு.
அந்த கட்சி பொறுப்புகள்ல இருந்து
கட்சியினுடைய நலன் கருதி சொல்லியிருக்காரு, என் நலன் கருதி அல்ல. முதல்ல தெளிவுபடுத்துகிறேன்.
இல்ல அதுதான் சார், கட்சி நலன் கருதி நீங்க சொன்ன கருத்துக்கு அவர் புறக்கணிச்சிருக்காருங்கிற போது
கட்சி பொறுப்புகள்ல இருந்து நீக்கப்படுறதுக்கு முன்னாடி முக்கியமான மூத்த தலைவர்களுடன் இந்த ஆலோசனை பண்ணிட்டு தான் அவர் பண்ணியிருக்காரு. இப்ப நீங்க அவங்களை என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா அவங்களும் உங்க கூட இருந்ததா சொன்னீங்க, இணைக்கணுங்கிறதுல வேலுமணி அவங்களும் உங்க கூட இருந்ததா.
இல்லை இல்லை, நீங்கள் நான் சொல்றது கேளுங்க. காலம்தான் அதற்கு பதில் சொல்லணும்னு சொல்லிக்கிறேன். கொஞ்சம் பொறுத்துருங்க. நன்றி.
இப்ப நீங்க மட்டும் இல்ல, கட்சியில மேலும் 6 பேரை நீக்கிட்டாங்க.
sir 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 இவங்க இன்னைக்கு விளக்கத்தை கொடுத்துருங்க, தயவு செஞ்சு இன்னைக்கு விளக்கம் கொடுங்க ப்ளீஸ்.
இதுக்கு என்ன சார் சொல்றீங்க? சார் ஒண்ணே ஒண்ணு, இப்ப கட்சியில நீங்க மட்டும் இல்ல.